ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து சாருவோட அப்பா அம்மாவையும் வரவழைக்கிறாங்க. அப்போ மகாலிங்க கேட்குறாங்க, என்ன திடீர்னு எங்களை கூப்பிட்டுருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கும்போது, இல்லை எங்கள் ரெண்டு கல்யாணம் முடிவாகி போச்சுது, இப்போ சாருக்கும் கல்யாணத்தை நடத்திட வேண்டாமா அப்படிங்கவும் மகாலிங்கம் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது, சாருக்கு நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. சாரு ரொம்பவே நல்ல பொண்ணு, சொல்ல பொண்ணுக்கு அவளை என் பொண்ணா நான் வேற நினச்சிட்டேன். அப்போ என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது சாருக்கும் கல்யாணம் நடத்திட வேண்டாமா, அதனால தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். சாருக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நான் பார்த்து வச்சிருக்கிறேன், எங்கே தேடினாலும் அந்த மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மகாலிங்க மனசுல நினைக்கிறாங்க, என்ன இவன் பாட்டுக்கு ஏதோ உளறிட்டு கிடக்குறான், நம்ம தான் சாருக்கு ஏற்கனவே வந்து சீனுதான் மாப்பிள்ளைன்னு சொல்லி தானே என் பொண்ணு இங்கே வந்து இருந்துட்டு இருக்கிறா, இவன் என்னன்னா சாருக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போறானா, என்னதான் சொல்றானே புரியல அப்படின்னு சொல்லி மகாலிங்க நினைச்சிட்டு இருக்கும்போது அப்ப ஜானகி வராங்க. ரகுராம் சொல்றாங்க, வீட்டுல உள்ள அவ்வளவு வரையும் கூப்பிடு அப்படிங்கவும், ஏங்க என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்ல நான் சொல்றதை கேளுன்னு எல்லாத்தையும் கூப்பிடு அப்படிங்கும்போது இப்ப ஜானகி வந்து எல்லாருமே கூப்பிட்டுட்டு வராங்க. எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதுக்காக ரகுராம் வந்து எல்லாரையும் வரவழைச்சாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சாரு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் எதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரு, உங்க அப்பா வேற வந்திருக்கிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது அப்ப சாரு வந்து அவங்க அப்பா கிட்ட எப்பமா வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, இவர் தான் எங்களை வர சொன்னாரு, ஆனா என்ன விஷயம்னு தெரியல, அதுக்காக தான் நாங்க இருக்கிறோம் அப்படிங்கவும் அப்படி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரகுராம் வந்து கதிரை கூப்பிடவும் கதிர் பக்கத்துல வராங்க. அப்ப வந்து மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, நான் வந்து சாருக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை இவன் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சாருவும் மகாலிங்க பத்மா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, என்னங்க திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது, எதுவும் நடக்கல ஜானகி, நேத்தைக்கு நம்ம பேசுனதுதான், ரெண்டு கல்யாணம் முடிவாயிடுச்சுது, சாரும் நம்மளுக்கு பொண்ணு மாதிரி தானே, அவளும் நம்மளே நம்பி இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கிறா, அவளுக்கும் ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்க வேண்டாமா, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு யோசனை வந்து எனக்கு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ கதிரையும் சாருவையும் பக்கத்துல கூப்பிடவும் ரெண்டு பேருமே போறாங்க. ரெண்டு பேருமே சொல்லுங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தானே ரெண்டு பேருக்கும் அப்படிங்கும்போது அப்போ சாரு வந்து மகாலிங்கத்தை பாக்குறாங்க. மகாலிங்கம் வந்து ரொம்பவே கோபத்தோட இருக்கிறாங்க, ஆனாலும் அது வெளிக்காட்டாம இருக்கிறாங்க. அப்போ சாரு வந்து ரகுராம்கிட்ட சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரிக்கு செய்யுங்க, உங்க முடிவு தான் என்னுடைய முடிவு அப்படின்னு சாரு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராம் வந்து சந்தோஷப்படுதாங்க. கதிர் நீ என்ன சொல்ற அப்படிங்கும்போது, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டு நடக்கிற மாமா அப்படின்றதாங்க. இது போருமே, ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இதுல உங்களுடைய முடிவு எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்திட்ட கேட்கும்போது அப்ப சாரு வந்து சரி அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. மகாலிங்கமும் விருப்பமே இல்லாம உங்களுடைய முடிவு தான் என்னதும், அதனால வந்து நீங்க வந்து சொன்ன மாதிரிக்கு கதிருக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இதுல எனக்கு முழு சம்மதம் தான் அப்படின்னு சாருவோட அம்மா அப்பாவும் சொல்லியிருந்தாங்க. சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கிளம்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து சாரு வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பத்மா அங்க வராங்க. எங்க அண்ணன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக இப்படி எல்லாம் செய்தாருன்னு தெரியல அப்படிங்கும்போது அவர் என்ன முடிவுனாலும் எடுத்துக்கிட்டும் சாரு, ஆனா சீனுக்கு பொண்டாட்டிங்கிறது நீ தான், எனக்கு மருமகங்கிறது நீ தான், இதுல வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது, அதனால எங்க அண்ணன் என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், நீ வந்து சரின்னு மட்டும் சொல்லிடு அப்படிங்கும்போது, ஆனா கடைசி நேரத்துல வந்து சீனு தாலி கட்ட போறது உனக்கு தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாரு வந்து பத்மா கிட்ட சொல்றாங்க, உங்களை தான் நான் முழுசா நம்பி இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஏன்ட்ட சொல்லிட்டே இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து கதிர் சொன்னதே நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி நல்லவன் கிடையாது அப்படின்னு அவங்க சொன்னதை வந்து அவங்க நினைச்சு பார்க்குறாங்க. ஆனால் தனம் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஆனால் கதிர் வந்து எதுவும் விஷயம் இல்லாமல் இந்த மாதிரி கார்த்தி மேலே பழி போட மாட்டான், ஏதோ நடந்திருக்குது, கார்த்தியை பற்றி என்னமோ அவனுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சரி நம்ம இதை வந்து கதிர்கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு மாயா வந்து கதிர் இருக்க ரூமுக்கு வராங்க. அப்போ கதிர் கேட்குறாங்க, என்ன மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ கார்த்தியை பற்றி ஏதோ ஒரு விஷயம் சொன்னேல்ல, ஆனால் தனம் நம்பலை, ஆனால் எனக்கு வந்து தெரியுது, நீ ஏதோ வந்து ஒரு உண்மையை சொல்றதுக்காக தான் வந்த, அது என்னன்னு என்கிட்ட இப்போ சொல்லு அப்படின்னு மாயா வந்து கதிர்கிட்ட கேட்குறாங்க. கதிரும் கார்த்தியை பற்றி உண்மையை சொல்றதுக்காக வராங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. கதிர் வந்து கார்த்தி பற்றின உண்மையை சொன்னா மாயா அடுத்ததான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.